புரட்டாசி மாதம் சனி விரதம் இருக்காங்கல்ல, அதனால என்னென்ன பலன்கள் இருக்கு அவங்களுக்கு?
பொதுவாக சனி வந்து கர்மகாரகன்னு சொல்லுவாங்க.
ம்.
கர்மகாரகர்னா என்ன? சிம்பிள். நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல பலன்கள் வரப்போகுது, நீங்கள் நல்லது பண்ணலைன்னா எதிர்மறையான பலன்கள் வரப்போகுது. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த புரட்டாசி மாதம் வந்து ரொம்ப முக்கியமானது தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. நபர் வந்து இருக்கார், அந்த நபர் வந்து கடைசி காலங்கள் வருது, சித்திரகுப்தர்கள் வராங்க, வந்து இந்த மாதிரி இவரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கோம். இந்த பக்கம் பார்த்துட்டேன்னா யமதூதர்கள் வந்து இவரை நாங்கள் தான் கூப்பிட்டு போகிறோம், ஏன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே தான தர்மம் பண்ணல, எதுவுமே நல்லது பண்ணல, அதனால் இவனை தூக்கிட்டு போகிறோம். அப்போது அந்த சித்திரகுப்தர்களுடைய அசிஸ்டன்ட் சொல்கிறாங்க,
இந்த குலதெய்வ வழிபாடு இந்த புரட்டாசி மாதத்துல செய்வாங்களா? அப்படி செய்யறதுனால நல்ல பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்.
நிறையா பேர் சரி சந்தானம் சார் படத்தில் கூட ஏ ஒன் படத்தில் ஏப்பா புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கம்பா.
புரட்டாசி மாதம் சனி விரதம் இருக்காங்கல்ல, அதனால என்னென்ன பலன்கள் இருக்கு அவங்களுக்கு?
இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை பொதுவாக சனி வந்து கர்மகாரகன்னு சொல்லுவாங்க.
ம்.
கர்மகாரகர்னா என்ன? சிம்பிள். நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல பலன்கள் வரப்போகுது, நீங்கள் நல்லது பண்ணலைன்னா எதிர்மறையான பலன்கள் வரப்போகுது. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். சனி வந்து சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க, கடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஆமா.
சனி ஏழரை சனி வந்துச்சுன்னா அப்பாடா தெரிஞ்சு போச்சு சார், அஷ்டம சனி வந்துச்சுன்னா இது போதும் சார் ஆ அப்படின்வாங்க.
<laughs>
நேற்று கூட ஜாதகம் பார்க்க வந்தவங்க ஒருத்தவங்க கேட்டாங்க, எப்போ சார் when அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ ஏழரை சனி வரும்போது இந்த சனிக்கிழமைக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. நீங்கள் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நம்ம சொல்கிறோம், வாரா வாரம் சனிக்கிழமையே விரதம் இருக்கிறவங்க இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி வாரா வாரம் சனிக்கிழமை இருக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை இருக்காங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மூணு விஷயத்தை நம்ம சொல்லலாம். சனிக்கிழமை தெய்வத்துக்கு உண்டான காலங்களாகவும் நம்ம சொல்லலாம், பெருமாளுக்கு உண்டானது, ஐயப்ப சுவாமிக்கு உண்டான ஆஞ்சநேயருக்கு உண்டானதாகவும் நம்ம வந்து பிரிக்கிறோம்.
ம்.
அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமை பித்ருக்களுக்கு உண்டானதாக பிரிக்கிறோம், மூதாதையருக்கு உண்டானதாகவும் பிரிக்கிறோம்.
ம். ஆமா.
சனிக்கிழமை இப்போ நான் படுற கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிரகங்களுக்காகவும் பிரிக்கிறோம். ஸோ அந்த மூணு சப்ஜெக்ட்டுக்கும் இங்கே வந்து இருந்துட்டு இருக்கு. ஒன்று பித்ருக்கள்னு சொல்லும்போது பாஸ்ட்டு, அதே மாதிரி பார்த்துட்டேன்னா இன்றைக்கி நான் படுறது ப்ரெசண்ட்டு கிரகங்களுக்காக, அடுத்தது எனக்கு இது எல்லாமே நல்லா இருக்கணும், ஃப்யூச்சரும் நல்லா இருக்கணும் தெய்வத்துக்காக. இந்த மூணுமே இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கிறதுல இருக்கக்கூடிய பலன்கள். த்ரீ பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கிது இதில்.
இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தாண்டி ஜென்ரலாவே இந்த அமாவாசையும் விரதம் இருக்காங்க. பட் இதெல்லாத்தையும் தாண்டி அவங்க வேற என்னென்ன விஷயங்கள் முக்கியமா செய்யணும்? என்னென்ன நம்ம கடவுள் தாண்டி வேற என்னென்ன நல்ல கர்மங்கள்லாம் அவங்க பண்ணணும்?
இந்த புரட்டாசி மாதம் வந்து ரொம்ப முக்கியமானது தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ம்.
பொதுவாகவே நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலில் தானம் பண்ணுவாங்க. இந்த தான தர்மங்கள் பண்ணும்போது அது இன்னும் நல்ல பலன்கள் வந்து ஏற்படுது. ஒரு நபர் வந்து இருக்கார், அந்த நபர் வந்து கடைசி காலங்கள் வருது. அவரை வந்து சித்திரகுப்தர்கள் வராங்க. வந்து இந்த மாதிரி இவரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கோம். யம யம தர்மராஜா வரார். இந்த பக்கம் பார்த்துட்டேன்னா யம தூதர்கள் வந்து இவரை நாங்கள் தான் கூப்பிட்டு போகிறோம், ஏன் வாழ்க்கையில் ஒன்றுமே தான தர்மம் பண்ணல, எதுவுமே நல்லது பண்ணல, அதனால் இவனை தூக்கிட்டு போகிறோம். அப்போது அந்த சித்திரகுப்தர்களுடைய அசிஸ்டன்ட் சொல்கிறாங்க, இல்லை இவர் ஒரு தடவை சா சாப்பாட்டுக்கு அன்னதானம் எங்கன்னு கேட்கும்போது கையை காமிச்சிருக்காரு தான் அங்கே தான், அதனால் இவருக்கு ஒரு ஒன்றரை நாழிகை சொர்க்கத்துலேயும் மீதி நாளிகை உங்களுடைய இடத்துலையும் இவரை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே இதை கேட்டார் அவர். ஓ, இப்போ தானம் தர்மம் தானே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக இவரை கொண்டு போய் சொர்க்கத்தில் கொண்டு விட்டுருக்காரு. உடனே இப்படி சுற்றி பார்த்தார். சொர்க்கத்தை பார்த்து சந்தோஷப்படாமல் அங்கே இருக்கிற பொருள்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து இந்திரனுக்கு தானம் பண்ணார். வேத புஸ்தகத்தெல்லாம் தூக்கி அங்கே இருக்கிற நபர்களுக்கு தானம் பண்ணுறார். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தானியம் அரிசி அதெல்லாம் எடுத்து யாரெல்லாம் இல்லாத இருக்கோ தானம் பண்ணுறார். ஒன்றரை நாளிகை முடிஞ்சுது. அங்கேருந்து யமதூதர்கள் வராங்க. வந்தோடனே கேட்குறாங்க, இவரை நான் கூப்பிட்டு போகிறேன். இப்பவும் கூப்பிட்டு போக முடியாது. ஏன் அப்படின்னா வந்த இருந்த நேரத்தில் இவர் எல்லாத்தையும் தானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
ஸோ தான தர்மத்துக்கு அவ்வளோ பலன்கள் உண்டு. அப்போது இந்த சனிக்கிழமை, புரட்டாசி மாத சனிக்கிழமை எப்படி விரதத்துக்கு ஒரு பலன் இருக்கோ அதுமாதிரி தான தர்மங்கள் பண்ணாலும் அதீதமான பலன், நல்ல பலன்கள் கிடைக்குங்க.
இப்போ புரட்டாசி மாதம் ஏன் பெருமாளுக்கு உகந்ததா இருக்கு?
சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது.
ம்.
அதிதேவதா பிரத்யதி தேவதான்னு சொல்லுவோம். ஒரு கிரகம்னா அந்த கிரகத்துக்கு ஒரு தேவதை இருப்பாங்க, ஒரு தெய்வம் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்போ திங்கக்கிழமை அப்படின்னு சொன்னால் சந்திரனுக்கு அம்மன் ரொம்ப உரியதாக இருப்பாங்க, திருப்பதி வெங்கடநாதர் உரியதாக இருப்பாங்க. சூரியன் இருந்ததுன்னா சூரியனுக்கு சிவபெருமான் உரியதாக இருப்பார், சூரிய பகவானே உரியதாக இருக்கார், அதனால சூரிய பகவான்னு சொல்கிறாங்க. அடுத்தது செவ்வாய்க்கு முருகன், புதனுக்கு சரஸ்வதி தேவி, விநாயகர் பெருமான், வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி சுவாமி, வெள்ளிக்கிழமை அம்பாள் மகாலட்சுமி, சனிக்கிழமை பெருமாள் ஐயப்ப சுவாமி, காவல் தெய்வங்கள்.
ம். ம். ஓகே.
அப்போ அந்த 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 கிழமைக்கு உண்டான அதிதேவதையாக பெருமாள் வந்து இருந்துட்டு இருக்கார்.
இந்த குலதெய்வ வழிபாடு இந்த புரட்டாசி மாதத்துல செய்வாங்களா? அப்படி செய்யறதுனால நல்ல பலன்கள் அவங்களுக்கு கிடைக்குமா?
அருமையான கேள்வி. நிறைய பேர் செய்வாங்க.
ஓகே.
புரட்டாசி மாதத்துல பித்ருக்களுடைய விஷயத்தை பார்த்துட்டா அதுக்குள்ள தேவதா வழிபாடுன்னு சொல்லி குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, வழிபாடு பண்ணுவாங்க. இந்த புரட்டாசி மாதம் வழிபாடு பண்ணால் அவ்வளோ சிறப்புகள் உண்டு.
ம்.
இந்த மாலைய பட்சம் முடிச்சுட்டு போவாங்க அவங்க. இந்த மாலைய பட்சம்னு சொல்லிட்டு இந்த பதினைந்து நாள் முடிச்சதுக்கப்புறம் அவங்க போய் அந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை பெருமாளுக்கோ பெருமாளை குலதெய்வமாக ஏற்றவங்க நிறைய பேர் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியும்.
ஓகே.
இன்னும் கோயம்புத்தூர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா, கொங்கு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஒரு படத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம், சந்தானம் சார் படத்தில் கூட ஏ ஒன் படத்தில், ஏப்பா புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கேன்ப்பா, இன்னும் தீர்த்தம் கொண்டு வரலையே கோயிலேருந்து தீர்த்தம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன்னு சொல்கிறத பார்த்துருப்போம்.
ஆமா.
அழகாக அந்த திருநாமம் இட்டுக்கொண்டு இப்போவும் விரதம் இருக்கிறவங்க, சனிக்கிழமை நாள் ரொம்ப அழகாக விரதத்தை கடைபிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
புரட்டாசி மாதம் பித்ருக்களுக்கானதுன்னு நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த விஷயங்கள் எல்லாமே அங்க கயா, காஷி அப்படிதான் போய் செய்யணுமா? அங்க செய்ய முடியாதவங்க இங்க தமிழ்நாட்டுல எப்படி செய்வாங்க? எந்தெந்த இடத்துல பண்ணலாம்?
நிறைய இடத்துல கோசாலை இருக்குது, ஆற்றங்கரை, குளக்கரை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது பண்ணுறதுக்கு உண்டான இடங்களே வந்து இருந்துட்டுருக்கு.
ம்.
சில பேர் வீட்டுக்கே கூப்பிட்டு பண்ணுவாங்க. க்ஷேத்திர விருட்சம்னு சொல்லுவாங்க, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மரம் மரத்துக்கடியில் பண்ணுவாங்க.
ம்.
பசு மாடு வச்சுருக்கக்கூடிய இடங்கள் நிறைய இடங்கள்ல, எக்கச்சக்கமான இடங்கள்ல ஒவ்வொரு ஊர்கள்லையும் இப்போ இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ அந்த இடத்துல கொண்டு போய் கொடுக்கலாம், பண்ணலாம்.
ஒரு சில பேருக்கு ரொம்பலாம் எஃபோர்ட் போட மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஈஸியா எல்லாமே கிடைச்சிரும். அத லக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது வந்துட்டு அவங்கள சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா? இல்ல இதுக்கு ஜாதக ரீதியா, இல்ல அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அ நம்ம பெரியவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கா?
ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் தலையில் ரொம்ப அழகாக எழுதிருமா. நான் நிறையா ஜாதகத்தை பார்த்துருக்கேன், அதனால் இதை அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில பேர் ப்ராக்டிக்கலாக சொல்கிறத நான் சொல்கிறேன். பேசும்போது எங்கள் அப்பா வேணால் டாட்டாவா பிர்லாவான்னு வாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அப்போது சில பேருக்கு தானாகவே பிறக்கும் பொழுதே they are born with silver spoon, golden spoon, diamond spoon, இப்படி அவங்களுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அவங்க லைஃப் ரொம்ப அழகாக போகும். பட் பின்னாட்களில் சில பேர் எங்கள் அப்பா எடுத்த பேரை நான் எடுக்கணும்னு சொல்லும்போது தடுமாற்றங்கள் நிறையா இருக்கும். இது சில ஜாதகங்களில் அந்த கிரகங்கள் ரொம்ப வலுவாக இருக்கிறத நான் பார்க்க முடியுது.
ம்.
சில பர்சன், சில நபர்கள் அப்பா ஒன்றுமே சேர்த்து வச்சிருக்க மாட்டார், தன்னோட லைஃப்பை தானாக லீட் பண்ணி ஜெயிச்சு கொண்டு வருவார். இங்கே அட்வைஸே குழந்தை சொல்கிறது தான் அம்மாவுமே கேட்பாங்க.
ஆமா.
அந்த ப்ராப்ளமும் இருக்குது. அப்பா அம்மாட்டேருந்து அட்வைஸ் வாங்க முடியாது, ஏன்னா நான் தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு அட்வைஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேங்கிற மாதிரி இருந்துட்டு இருப்பாங்க.
<laughs>
அப்படி பார்க்கும் பொழுது சில காலகட்டம், சில வயசுக்கு மேலே அந்த கிரகங்கள் வலுப்பெற்று அவங்களால சம்பாத்தியம் வந்துடுது. சில பேருக்கு அப்பா அம்மாவும் சேர்த்து வைக்கல, நானும் முயற்சி பண்ணுற ஃபெயிலியராக இருக்குது. இப்போ அந்த கிரகம் வலுவே இல்லாமல் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த மூன்று ஜாதகமே நான் பார்க்கும்போது பார்த்துருக்கேன்.
லக்கா ஒரு ரொம்பவே லக்கியா இருக்கக்கூடிய ஒரு பெர்சனா இருக்கணும்னா, எந்த ஒரு கிரகம் வலுவா இருக்கணும்?
ஒரு தமாஷா ஒரு படத்தில் சொல்லுவோம், ஒன்பது கிரகம் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன் அப்படின்னுவாங்க.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி எல்லா கிரகமுமே ரொம்ப முக்கியமா.
ஓகே.
அதில் ரொம்ப முக்கியம் நீங்கள் பணம், பேர், கௌரவம்னு எடுத்துட்டிங்கன்னா சூரியன், பிரயாணம், மனசு அப்படின்னு எடுத்தால் சந்திரன், ஒரு மனிதனுக்கு இடம் சம்பந்தமான விஷயம்னா செவ்வாய் நன்னா இருக்கணும். உடம்பு ஆரோக்கியம்னா செவ்வாய் நன்னா இருக்கணும். எனக்கு பிரெயின் நன்னா இருக்கணும், படிப்பு நன்னா வரணும், புதன். சார் இதெல்லாம் இருக்கட்டும், மேலே இருக்கணுன்ற அனுகிரகம் எனக்கு இருக்கணும், அந்தந்த காலகட்டத்தில் அது இருக்கணும், குழந்தைகள்லாம் இருக்கணும் சரியா. குரு பணம் தான் சார் சம்பாதிக்கணும், அதான் அல்டிமேட்டு இப்படி சொல்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு சுக்கிரன். அதே மாதிரி நீண்ட ஆயுள் வேணும் சார். சும்மா காசை வச்சுட்டு மார்க்கண்டேயன் மாதிரி பதினாறு வயசு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுறது? அதனால் அதுக்கு மேலே வரணும். அதுக்கு சனி பகவான்.
ஓகே.
எதையும் பார்த்து தைரியமாக இருக்கணும் சார். பணமெல்லாம் இருந்து பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் வீக்காக இருந்தால் என்ன பண்ணுறது? அது ராகு சார். இதெல்லாம் இருந்தால் பத்தாது, இதெல்லாம் இல்லைனாலும் எப்படி இருக்கணும்னு தெரியறதுக்கு ஒரு ஞானம் வேணும். அந்த ஞானத்துக்கு கேது. இப்படி இந்த கிரகங்கள்லாம் இருக்கு.
யாரை கேட்டாலுமே ஒரே மைண்டு சரியில்லை, டிப்ரெஸ்டா இருக்கு, இந்த மாதிரி தான் சொல்றாங்க.
முந்தான ஜாதகம் பார்க்கும்போது கூட ஒருத்தங்களுக்கு பிரசன்னம் பார்க்கும்போது கூட ஒருத்தங்க இது வார்த்தையை கேட்டாங்க. அவங்க கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, sir sir depression to the core அப்படின்னாங்க.
வேலையில வந்துட்டு ஒரு சில பேருக்கு ஒரு திருப்தியே இல்லாம இருக்கும். வேற ஏதாவது பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி வேற பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் இதை விட நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஸோ அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்?
கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய கனவாக நம்ம கண்டுருக்கோம். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, what is next, what is next. ஆனால் இதில் சில பேருக்கு தடங்கள் வருது. Quite natural. ஒருத்தர் ஜெயிக்கணும்னா இன்னொருத்தர் தோக்கணும்.
இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா முயற்சி எடுப்பாங்க, அவங்களுக்கு நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஆனா பாதியில அதை விட்டுட்டு அடுத்தது வந்துருச்சுன்னா அதுல டைவர்ட் ஆகிருவாங்க.
டுவெல் சைன்னு சொல்லுவாங்க, இரட்டிப்பு தன்மை கொண்ட ராசி. நான் வந்து பொள்ளாச்சி போகலாமா இல்லை கோயம்புத்தூர் போகலாமா, பொள்ளாச்சி போகலாமா கோயம்புத்தூர் போகலாமா, சேலம் போகலாமா இங்கே போகலாமான்னு ரொம்ப நேரம் யோசிச்சோம்னா பஸ்ஸு போயிடும்.
<laughs>
நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்க வரும்போதே பார்க்கலாமா வேண்டாமான்னு தோண ஆரம்பிச்சிடும்.